இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பசுமை தாயகத்தின் தலைவர் சௌமியா அன்புமணி அவர்களுக்கு எதிராக களமிறங்கிய கலைஞரின் அருந்தவ புதல்வி கனிமொழி அவர்கள் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பொறியியல் கல்லூரி மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை தந்த காமுகன் ஞானசேகரனை கடுமையான சட்ட பிரிவுகளின் கீழ் கைது செய்ய வேண்டும். அந்த பாலியல் வன்கொடுமைக்கு பின்னால் இருப்பவர்களை கைது செய்ய வேண்டும். அந்த ஞானசேகரனுக்கு பின்னணியில் இருந்து அவர்களை இயக்கியவர்கள் யார் என்பதையெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டும். இனி இப்படி ஒரு கொடுமை நடைபெறக்கூடாது என்று சென்னையில் களமிறங்கி போராடினார் சௌமியா அன்புமணி அவர்கள். அவருடைய போராட்டத்தை நசுக்கும் விதமாக அவர் கைது செய்யப்பட்டார். அன்று மாலையே விடுதலை செய்யப்பட்டிருந்தாலும் கூட ஏற்கனவே பல அரசியல் கட்சி தலைவர்கள் போராடி இருக்கிறார்கள். அண்ணாமலை போராடி இருக்கிறார், சீமான் போராடி இருக்கிறார். அப்பொழுதும் தமிழக அரசு இவர்களுடைய போராட்டத்திற்கு செவிசாய்க்கவில்லை. மாறாக அந்த மாணவியை பற்றி தவறான செய்தியெல்லாம் ஊடகங்களிலே பரப்பினார்கள். அந்த மாணவி எதற்கு ஒரு மறைவில் காதலுடன் ஒதுங்கினார் என்றெல்லாம் கேள்வி எழுப்பினார்கள். அது சம்பந்தமான முதல் தகவல் அறிக்கையை இணையதளத்திலே ஆளுகின்ற திமுக அரசும் காவல்துறையும் கசியவிட்டது. இவற்றிற்கு எதிராக பலர் பேசி வந்த நிலையில் பாமகவுடைய சௌமியா அன்புமணி அவர்கள் களமிறங்கி போராடியதற்கு பிறகு அன்றைக்கு மாலையில் சௌமியா அன்புமணி அவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருந்தாலும் கூட அன்று மாலைக்குள் திமுக மாணவரணி நிர்வாகி அந்த மாணவியை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கிய அந்த காமுகன் ஞானசேகரன் மீது குண்டர் தடுப்பு காவல் சட்டம் பாய்கிறது. இன்னும் அவருக்கு பின்னால் இருப்பவர்களெல்லாம் யார் என்று எந்த விசாரணையும் முழுவதுமாக நடைபெறவில்லை. ஆனால் அது சம்பந்தமாக பேச வந்த கனிமொழி அவர்கள், கலைஞரின் அருந்தவ புதல்வி, இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய சகோதரி, அண்ணா பல்கலைக்கழகத்திலே அந்த மாணவிக்கு ஏற்பட்ட கொடுமையை தமிழகத்திலே அரசியலாக்குகிறார்கள் என்று திருவாய் மலர்ந்திருக்கிறார். ஏற்கனவே நீதிமன்றம் அந்த பிரச்சனையில் அரசு நடவடிக்கை எடுக்கிறது, எந்த எதிர்க்கட்சிகளும் போராடக்கூடாது என்றெல்லாம் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். ஆனால் அதையும் தாண்டி இன்று வரை போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. கனிமொழி அவர்கள் என்ன சொல்ல வருகிறார் என்று கேட்டால், பொள்ளாச்சியிலே பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமை நடந்த பொழுது, பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட பொழுது அன்றைக்கு அதிமுக ஆட்சி நடந்தது. அன்றைக்கு அதை பற்றி எத்தனை பேர் பேசினார்கள் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
கனிமொழி அவர்களே, பொள்ளாச்சியில் அங்கே பெண்களுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை, அதற்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் பல முறை கடுமையான கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார். அந்த பாலியல் வன்கொடுமைக்கு காரணம் என்ன என்பதை பற்றியெல்லாம் விளக்கி பேசியிருக்கிறார், எழுதியிருக்கிறார். அதை கனிமொழி பார்க்கவில்லை. ஆனால் அன்றைக்கு பொள்ளாச்சியிலே நடைபெற்ற பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக கொந்தளித்தவர்கள், கொதித்தவர்கள் அவர்கள் இன்றைக்கு பாதி பேர் காணவில்லை. எங்கே இருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை. ஆனால் இருக்கிறார்கள், வாய் திறந்து பேச மறுக்கிறார்கள். ஆனால் அதை பற்றியெல்லாம் கனிமொழி பேசவில்லை. கனிமொழி சொல்கிறார், அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமையை வைத்து தமிழகத்திலே அரசியலாக்குகிறார்கள். கனிமொழி அவர்களே, உங்கள் தந்தை கலைஞர் முதலமைச்சராக இருந்த பொழுது, தமிழ்நாட்டிலே திமுக ஆட்சி நடந்து கொண்டிருந்த பொழுது, அன்றைக்கு இலங்கையிலே இன படுகொலை நடந்து கொண்டிருந்த பொழுது 3 மணி நேரம் உண்ணாவிரத நாடகமாடி அந்த இலங்கை தமிழர் பிரச்சனையை வைத்து அரசியல் நடத்தியது கலைஞர் அவர்களும் திமுகவும். மணிப்பூரிலே நடந்த கொடுமைக்கு எதிராக கொந்தளித்த திமுக இலங்கையிலே நடந்த கொடுமைக்கு எதிராக கொந்தளிக்கவில்லையே, இது அரசியல் தானே? இந்த ஞானசேகரன் என்கின்ற காமுகன் ஏற்கனவே பல வழக்குகள் அவன் மீது இருக்கிறது. அந்த வழக்குகள் நீதிமன்றத்திலே நடந்து கொண்டிருக்கிறது, காவல்துறையில் நிலுவையில் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒருவர் அண்ணா பல்கலைக்கழகத்தில் எந்த தங்குதடையும் இல்லாமல் நுழைந்திருக்கிறார். அங்கே பெண்களை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குகிறார். அவற்றை பற்றி கேள்வி கேட்டால் அரசியல் செய்கிறீர்கள். உண்மையிலேயே இந்த பிரச்சனை வைத்து அரசியல் செய்வது திமுக தான். இல்லையேல் அந்த காமுகன் மீது ஆரம்பத்திலேயே நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். அவர் பின்னால் இருப்பவருடைய வரலாறுகளை தோண்டி எடுத்திருக்க வேண்டும். அவர்களை கைது செய்து சிறையிலே அடைத்திருக்க வேண்டும். அவர்கள் மீது துரிதமாக விசாரணையை நடத்தியிருக்க வேண்டும். அதை விடுத்துவிட்டு இல்லாத கதையெல்லாம் இன்றைக்கு திமுக பேசிக் கொண்டிருக்கிறது. இந்த மாணவி விவகாரத்தை வைத்து அரசியலாக்குகிறார் என்று பேசுகின்ற கனிமொழி அவர்களே, தமிழ்நாட்டிலே டாஸ்மாக் மதுபான கடைகளை மூட வேண்டும் என்று அதிமுக ஆட்சி நடந்த பொழுது வீதியெல்லாம் போராடிய நீங்கள் அல்லவா மிகப்பெரிய அரசியலை நடத்தினீர்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற பாலியல் வன்கொடுமைகளுக்கு பெரும் காரணமாக இருப்பது போதைப் பொருட்கள், கஞ்சா, டாஸ்மாக் மதுபானங்கள் என்று ஆய்வுகள் தெரிவிக்கிறது. இந்த கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் மிகப்பெரிய கஞ்சா பேர்வழி, போதை பழக்கத்திற்கு அடிமையானவர். அதனால்தான் என்ன செய்கிறோம் என்றே தெரியாமல் பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமைகளை தொடர்ந்து அரங்கேற்றி இருக்கிறார்.
இவ்வளவு நடந்து கொண்டிருக்கிறது. டாஸ்மாக் மதுபான கடைகளை மூட வேண்டும் என்று போராட்டம் நடத்திய நீங்கள் இன்றைக்கு டாஸ்மாக் மதுபான கடைகளையும் மூடவில்லை, தங்குதடை இல்லாமல் நடமாடிக்கொண்டிருக்கின்ற போதைப் பொருளுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதுவல்லவா தமிழ்நாட்டிலே நீங்கள் நடத்துகின்ற மிகப்பெரிய அரசியல். இப்படிப்பட்ட மோசமான அரசியலெல்லாம் இவர்கள் நடத்திவிட்டு எதிர்க்கட்சிகள் அரசியலாக்குகிறார்கள் என்று வாய்ஜாலம் காட்டிக் கொண்டிருக்கிறார் கனிமொழி அவர்கள். அதுவும் எப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் பசுமை தாயகத்தின் அமைப்பின் தலைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் போராட வந்ததற்கு பிறகு இப்பொழுது கனிமொழி வந்து திருவாய் மலர்ந்திருக்கிறார், தமிழ்நாட்டிலே அரசியல் செய்கிறார்கள் என்று இல்லாத பொய்யை எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டிலே மோசமான அரசியலை நடத்தியதே திமுக தான் என்பதுதான் வரலாறு என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.